திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலே முப்பத்தி ஏழாவது பதிகம் திரு பிரம்மபுரம் என்னும் திருத்தலம். திரு பிரம்மபுரத்தில் இருக்க பாடிய பதிகம் இதான். இல்லை, நான்காவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். அடையலார்புறம் சீறி அடையலார்புறம் சீறி அந்த நரியத்த மாமடமாதொடும் பிடையலாம் கடல் கானல் புல்கும் பிரம்மாபுரத்து உரை கோயிலான் தொடையலார் நரும் கொன்றையான் தொழிலே பரவி நின்று ஏத்தினால் இடையிலார் சிவலோகம் எய்துதற்கு இது காரணம் காண்மினோ. அடையலர்ன பகையரசர்கள், முப்புராதிகள், பகை அசுரர்கள், பகை அசுரர்களினுடைய மூன்று புறங்களையும் திரிபுரங்களையும் கோபித்து அழித்தார். அந்தணர்களெல்லாம் போற்றி வணங்குகிறார்கள்.
உமாதேவியோடு பெண் பறவைகள் தங்கள் அன்பறவையோடு ஆண் பறவைகளோடு கூடும் கடற்கரை சோலைகளை உடைய திரு பிரம்மாபுரத்திலே உமாதேவியோடு கோயில் கொண்டு அருளியவன் சிவபெருமான். இடையீடு இல்லாதவர்களை எந்த விதமான தடையும் இல்லாமல் சிவலோகம் சென்று அடைவதற்கு நரும் கொன்றை மலர்களை மாலையாக அணிந்த சிவபெருமானினுடைய வழிபாட்டுக்குரிய வழிபாட்டிற்கு என்னவெல்லாம் உரியவையோ அவற்றையெல்லாம் செய்து பெருமானுடைய அருட்செயல்களையெல்லாம் போற்றி வழிபடுகிற நெறியே சாதனம். அதுதான் சாதனம். எந்த விதமான இடையீடு இல்லாமல் நீங்கள் போகணும்னு சிவபெருமானுடைய அந்த சிவலோகம் போகணுன்னா பெருமானை போற்றி வழிபடணும். அப்போ மலர் கொன்றை மலர்களை எல்லாம் மாலையாக செய்து அவருடைய வழிபாட்டில் பெருமானுக்கு அணிவித்து பயன்படும். அப்படிப்பட்ட அருட்செயல்களை போற்றி வழிபடுகிற நெறிதான் சரியான நெறி. எங்கே செல்வதற்கு? சிவலோகம் செல்வதற்கு. அடையலார்னு சொன்னாக்க பகைவர்கள்னு பொருள். தொடையல், தொடையல் அப்படின்னா மாலை. கொன்றையான் தொழிலே பரவி நின்று ஏற்றினால் சிவலோகம் போகலாம். அங்கே த எந்த விதமான தடையும் இல்லை. திருச்சிற்றம்பலம். பாடலை மீண்டும் ஒரு முறை பெருமானிடத்தில் விண்ணப்பிப்போம். அடையலார்புறம் சீறி அந்த நெறியத்த மாமடமாதொடும் மடமாது இங்கே உமாதேவி பெடையலாம் கடல் காணல் புல்கும் பிரம்மாபுர உரை கோயில தொடையலார் நரும் கொன்றையான் தொழிலே பரவி நின்று ஏற்றினால் இடையிலார் சிவலோகம் எய்துதற்கு இது காரணம் காண்மினோ காண்மினே. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நாம் அனைவரும் திருப்பிரம்மாபுரம் போவோம். திருப்பிரம்மபுரம் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று அவருடைய பெரும்புகழை பாடி நன்றி கூறி விடைபெறுபவன் அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.